பங்குனி உத்தரம், தைப்பூசம், திருக்கார்த்திகை போல வைகாசி விசாகம் என்பதும் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த திருநாளாகும். அவ்வகையில் நூற்று முப்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த பேரா ஈப்போ ஜலா லாகாட்டில் வீற்றிருக்கும் அருள்மிகு தண்டாயுதபாணி ஆலயத்தில் இவ்வாண்டும் வைகாசி விசாகம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அருள்மிகு தண்டாயுதபாணி ஆலயத்தில் காலை மணி ஒன்பது முப்பதுக்கு முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து தீபாராதனை செய்து வழிபாடு நடைபெற்றது. பக்தர்கள் காலை தொடங்கி பால் குடங்களையும் காவடிகளையும் ஏந்திக் கொண்டு தங்களை நேர்த்தி கடன்களை செலுத்தியதாக ஆலய பொறுப்பாளர் வள்ளியப்பன் அடைக்கலவன் கூறினார்.
வருஷ வருஷம் வைகாசி விசாக திருவிழா இங்கே ஈப்போ நாட்டுக்கோட்டை நகரத்தார் ஆலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று திரளான மக்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பாக பால் குடம் எடுத்து காவடியும் எடுத்து வந்து சிறப்பாக இப்போ அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. பால் குடம் கிட்டத்தட்ட இரநூறு இரநூறு இரநூறுக்கு மேலே பால் குடம் வந்திருக்கிறது. இன்றைக்கி காவடியும் நிறைய வந்திருக்கிறது. அத்துடன் வந்து தொட்டி கட்டுதலும் நடந்திருக்கிறது.
இன்று பள்ளி விடுமுறை என்பதால் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஆலயத்திற்கு திரளாக வருகை புரிந்தனர்.
இங்கே ஈப்போ ஈப்போ நாட்டுக்கோட்டை செட்டியார் கோவில் வைகாசி விசாகம் நடைபெறுகின்றது. இங்கே வந்து காவடிகள், பால்குடம் எல்லாமே வந்து நடந்து கொண்டு இருக்கின்றார்கள். இங்கே வந்து காவடி செலுத்துகிறவர்கள் பால்குடம் எல்லாம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இங்கே வந்து முருகன் அருளை வந்து சென்று பெற்றுக்கொள்வோம்.
இந்த அருள்மிகு தண்டாயுதபாணி ஆலயத்தில் நான் சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து நடக்கிற வைகாசி விசாக திருவிழா ஏறத்தாழ நூற்றி முப்பது வருஷம் பழமையான ஒரு கோயிலில் இன்றைக்கி திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு, வைகாசி பெருவிழா. ஆகையால் ஈப்போவில் வாழ்கின்ற அனைத்து இந்திய பெருமக்களும் இந்த கோவிலுக்கு வந்து காலையில் வந்து பால் குடம் எடுத்து மத்தியானம் அன்னதானம், இரவு ரத ஊர்வலமும் இருக்குது. எல்லாரும் கலந்து சிறப்பு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனிடையே வைகாசி விசாக திருவிழாவின் நிறைவு அங்கமாக இன்றிரவு ஏழு மணிக்கு மேல் முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்துடன் ரத ஊர்வலம் நடைபெறும்.